ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா ரொம்ப நாளாக உன்னை தான் ஆடுறேன் ஆடுறேன்
ஏ சம்பா சம்பா சம்பா
ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா யாருக்கும் தெரியாத நான் போட்ட முடிச்சு நீ வந்து இடையிடையே இடைக்காட்டி கழுத்து. ராமனை நூறாக தினந்தோறும் நினைத்து நீ வந்து சொல்ல இடைக்காட்டி கழுத்து. ராக்காயி சத்தம் எங்களுக்கு இராசாவே பூவாடை என்னை தொட்டது. பூவஞ்சம் என்னை தொட்டது. என் ராசாவே நீ வந்து மெல்ல தொட்டது. பொன்மானம் சொல்லி சொல்லி உள்நாட்டம் போடாதோ. கண்ணான சொல்லி உள் மூச்சு வாங்காதோ. இன்னும் இன்னும் என்ன சொல்லவா? ஆட்டமா, தேரோட்டமா, நோட்டமா, சதிராட்டமா, ரொம்ப நாளாக உன்னை தான் ஆடுறேன், எங்க போடுறேன், தேடுறேன், அத போடுறேன். ஏ ரம்பா ரம்பா
அம்மா பொண்ணு சம்பாலா ரம்பா அம்மா பொண்ணு சம்பாலா.
எதுக்காக கூப்பிட்டீங்க?
நம்ம இடத்திற்கு நாரதர் மகாமுனிவர் வந்திருக்கிறார்.
அழைத்து வாருங்கள், பார்க்க வேண்டும் அவரை.
சுவாமி,
வர வேண்டும், வர வேண்டும் சுவாமி.
ஆனா பொம்பளையே பார்த்தா தாயா வேகமா கிளம்புற மாதிரி இருக்கு. சாமி சாமி ஆளு கொஞ்சம் நீங்க தான் பார்த்து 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 கொஞ்சோண்டு அனுப்பி.
புண்ணியம் போற்றும் புகழ்ந்திடும் சுவாமி, புண்ணியம் போற்றும் புகழ்ந்திடும் சுவாமி, அருளை தருவாய் நீயே சுவாமி, அருளை தருவாய் நீயே சுவாமி.
புண்ணியம் போற்றும் புகழ் சுவாமி. இப்படி பாட்டு பாடி வரவேற்பது குல பண்பாடு சுவாமி.
பாருங்க
வாழ்க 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 வளமுடன். நல்லபடியா இருக்கணும்.
சாமி.
இடிச்சு அங்கிட்டு தள்ளி விட்டு வராம அருமையா பண்ணாங்க. அருமையான ஒரு வரவேற்பு.
இல்ல எத்தனையோ பேரை பார்த்திருக்கலாம், உண்மையிலே நான் இன்னைக்கு தான் சந்திக்கிறேன்.
ஆமாங்க. அப்படியா?
ஆமா, இந்த நேரத்துக்கெல்லாம் நான் அவங்க வரையெல்லாம் போய் தூங்கியிருப்பேன்.
ஆ? அப்ப உங்களுடைய ஆளு உங்க தங்கச்சி இருக்காங்கல்ல?
ஆமா, உண்மையிலே உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த மாதிரி ஒரு வரவேற்பு.
அப்படியா? ஆமாங்க,
இன்னைக்கு உள்ளவங்க ஆடி போறேன்னு சொல்லி அவங்க வந்து ஒரு முனிவர் வேஷம் போட்டிருக்காங்க. வயசுல சின்ன பிள்ளையா இருந்தாலும் அந்த வேஷத்துக்கு தகுந்த ஒரு மரியாதையை கொடுக்கணும்னு இருக்காங்கல்ல. முத உங்களுக்கு முக்கியமா ஒரு வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக.
ஆமா ஆமா ஆமா.
ரொம்ப நன்றி. இப்போ உங்க தங்கச்சி வள்ளி இருந்தாங்க, அவங்கள அருமையா வர்ணிச்ச முன்னாடி இப்ப இந்த பெண்ணை பார்க்கின்ற பொழுது எப்ப பார்த்தது?
ஆ,
அதனால
யாரு சின்ன பிள்ளையில இருக்கையில?
சிவகாசி ரதியே சிரிக்கின்ற வெளியே உன்னை எந்த காலம் பார்த்தது தாயே, நீ இந்த காலை பெரியாராயே. சிவகாசி ரதியே சிரிக்கின்ற வெளியே உன்னை எந்த காலம் பார்த்தது தாயே,
நீ அந்த
முகத்திலே தெரிகிற சுருக்கத்தால போலே அறுபது வயசிலே படுக்கிறாயே. உன்னை இந்த காலம் பார்த்தது தாயே, இவ இந்த காலம் பெரியாராயே. ஒத்தையடி பாதையில சொல்லி ஒரு மத்தியான வருவான்னு பூத்து கிடந்தேன். ஒத்த பண மேல மேல பார்த்துதான் பலதறிக்க ஓட்ட ஓடுச்சேன். ஏ ஐயனாரு சாமியே, காவல் காவல் காதல நான் சொல்ல நினைச்சேன். பாம்பாட்டி ஒருத்தன் பத்து பார்த்து செஞ்சது எங்க போய் சொல்லி தொலைச்சேன். அந்த வந்த கால பாடத்தோட பாயே இவ இந்த கால கால சிவகாசி ரதியே வெளியே உன்னை இந்த காலம் பார்த்திருத்தாய், இவ இந்த காலை பெரியாராய், உன்னை இந்த காலம் பார்த்திருத்தாய், இவ இந்த காலை பெரியாராய்.
இடத்துக்கு தலைவி இருக்காங்க சுவாமி, அழைக்கிறோம்.
நீ இப்ப கூட ஐஸ்வர்யா ராயி.
நன்றி சுவாமி.
ஆனா வரதே பெருமையா பேசிட்டு சாமிக்கும் தொண்ணத்தை புத்தி வந்துருச்சு பத்தியலா?
என்ன இல்லைங்க, வாழ்த்தணும், வர்ணிக்கிற மாதிரி இருக்கணும்.
வாழ்த்தானே கண்டி. ஆமா
உங்களுடைய தங்கை அழைத்து வாருங்கள்.
தங்கச்சி, தங்கச்சி.
தென்மதுர சீமையிலே மீனாட்சி கோவிலே, கல்யாணம் எப்போ சொல்லம்மா என் கண்ணம்மா, சொல்லாமல் ஏண்டி வெட்கமா?
நான் என்ன சொல்ல, வார்த்தை எதுவும் தீரவில்லை.
நான் என்ன சொல்ல
வார்த்தை எதுவும் தீரவில்லை.
நல்ல கையிலே நாங்க பார்த்த தூரமாடே.
நல்ல கையிலே மீனாட்சி கோவிலிலே
கல்யாணம் எப்போ சொல்லம்மா என் கண்ணம்மா, சொல்லாமல் அள்ளி கொள்ளம்மா. மாலை
மீனாட்சி கோவிலிலே கல்யாணம் எப்போ சொல்லம்மா, என் வள்ளியம்மா.
சொல்லாமல் அள்ளி கொள்ளம்மா.
தங்கச்சி, நம்ம இடத்திற்கு நாரதர் மகாமுனிவர் வந்திருக்கிறார்.
அண்ணா, நாரத மகாமுனிவர் நம்ம இடத்துக்கு வந்திருக்காரா?
ஆமா, பார்த்தோம், வாங்கணும் வாங்கணும், சிறப்பான ஆசீர்வாதம்.
அண்ணா நீங்க பாத்தீங்களா? ஆசீர்வாதம் வாங்கிட்டீங்களா? நீங்க ஆசீர்வாதம் வாங்கிட்டீங்களா? சுவாமி அழைத்து வாருங்களேன் அண்ணா.
ஆமாண்ணா.
அம்மா யாருமா பக்கத்துல நெருங்க விட மாட்டேங்குதுமா,
ஏன்னா ஏன்
வர வர தள்ளி போகுது.
நீங்களே கல்யாணம் பண்ணாம இருக்கும்போது உங்களுக்கு முன்னாடி இதெல்லாம் பண்ணலாமா?
அதற்காக தான் சின்ன பிள்ளைய வச்சுக்கிட்டு அப்படிலாம் செய்யக்கூடாதுன்னு தோழி அப்படி இருக்கா.
அறிவு இருக்கா? அறிவு இருக்கா? கொஞ்ச நாள் சாமி அழைச்சிட்டு வா.
சுவாமி அழைத்து வாங்க.
சாமி
அருவா அங்கிட்டு கொண்டு போடு, கருப்பு சாமி மாதிரியே இருக்கு.
அங்க போய் போய் அதே பழக்கம் வந்துருச்சு.
அதான் வளமாவே அதான் எந்த நேரமும் அருவாவும் கையுமா.
அரியாச்சு, இன்னும் இன்னும் ஒரு நாளையில மாத்திடுவாங்க.
சுவாமி வாருங்கள் சுவாமி, ஆசீர்வாதம் தர வேண்டும் சுவாமி. வருக வருக. வருவீர் வருவீர் மகரிஷியே, வாழ்வில் என்றும் நலம் தருவீர், தருவீர் தருவீர் நல்வரமே, என்றும் வாழ்வில் நலம் தருவீர். வருவீர் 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 வருவீர். என்றும் வாழ்வில் ஜெயமாக என்னும் எண்ணம் நிறைவேற, என்றும் வாழ்வில் ஜெயமாக என்னும் எண்ணம் நிறைவேற, கலைகள் யாவும் வளர்ந்திடவே, கலைமகள் ஆசை தந்திடவே, கலைமகள் ஆசை தந்திடவே. வருவீர் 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 வருவீர். சுவாமி அரவிந்த் மூத்த அறுவடையார் திறந்து கேட்டுக்கொள்ள என்ற வாக்கின் எப்போ வேணாம்பா. அறமுணர்ந்த வயதில் மூத்த அறிவினின்று பிறவியில் நட்போ அல்லது நல்ல வாக்கையோ உண்டாகுதல் நன்மை உண்டாகும் என்பார்கள். மேலும் இனிது இனிது ஏகாந்தம் இனிது, அதன் மீது ஆதியை தொழுதல், அதன் மீது அறிவுணர் சேர்தல், அதன் மீது அறிவுள்ளாரை கனவிலும் நனவிலும் காண்பதானே அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. சுவாமி தங்களை பார்த்து மிக்க சந்தோஷம். நல்லா
ஏத்துங்க மேல.
வாழ்க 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 வாழ்க. ஆமாங்க, கண்டிப்பா.
சுவாமி உங்க ஆசீர்வாதம் வேணும் சுவாமி. இந்தவனுக்கு நல்ல புத்தியை கொடுங்க சாமி.
நல்ல புத்தி தானே.
ஆமா, அருவாள் எடுத்து வெட்ட வர்றான் சாமி.
என்ன பண்றாப்புல? அருவாள் எடுத்து வெட்ட வர்றாரா?
ம்,
சாமி எனக்கு ஒண்ணு வேணும்,
என்ன என்ன வேணும்?
அழுகாம கேளு.
என் வளர்ச்சிக்கு கொஞ்சம் உயரமாக்கி விடுங்க.
ம்,
யார
நீ
அதிகமாக்க முடியாது, அப்படிதான் இருப்பாங்க.
அந்த அப்ப அந்த அருவாள் எடுத்து கொஞ்சம் வெட்டி விடு.
ஏய், எங்கேயா வெட்ட சொல்ற?
நீ மண்டி போட்டு மண்டி போட்டு
ஏய், ஆ கரெக்டா இருக்கும்டா.
ஏ மண்டி போட்டு எப்படி
ஆ நான் கட்டிட்டு
ஆ இப்ப எப்படி?
இல்லையா நல்லா
மேல ஏறு,
ஏய் ஏய், என்னையா பண்ற?
மேல ஏறு.
வண்டி போட்டு பார்க்க சொன்னாங்க.
மண்டி போட்டு நின்னுன்னு சொல்றேன்.
வண்டி போட்டு இப்படி நிக்க முடியும்?
ஏண்டா எனக்கு கரெக்டா இருக்கும் போல இருக்க.
ஆ கரெக்ட். இப்ப இருக்க பாத்தீங்களா?
எப்ப
நல்லபடியா போயிட்டு வாங்க, நல்லபடியா போயிட்டு வாங்க.
எப்ப எப்படித்தான் இருக்காரு.
மங்களம் உண்டாகட்டும். நீவீர் அருகாய் ஆளாய் பாலாய் வேலாய் நூலாய் நாளாய் வளர்ந்து மேலும் பாவாய் வாழ்க துதி வாணி வீரம் விசயம் சந்தானம் துணிவு தனம் அதிதானியம் சௌபாக்கியம் போகம் அழகு அறிவு அறம் குலம் நோயற்ற வாழ்வு என்று சொல்லக்கூடிய பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று உங்களை மனதார வாழ்த்துகிறேன். மேலும் நீங்கள் கல்லும் கரடும் போல, வேரும் விறகும் போல, முள்ளும் முரடும் போல மாசம் பத்தும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று உங்களை மனதார வாழ்த்துகிறேன். மேலும் உங்களை இசைப்பாடி வாழ்த்த வேண்டும் என்று ஒரு ஆவா இருந்தாங்க கூட. இந்த பச்சை கிளிக்கோரு செவ்வந்தி பூவில் தொட்டிலை கட்டி வைத்தே, அதில் பட்டு தூகிலுடன் அன்னச்சிறையினை மெல்லன இட்டு வைத்தே.
இந்த பச்சை கிளிக்கோரு செவ்வந்தி பூவில் கட்டி வைத்தே.
தொட்டிலை கட்டி வைத்தே, அதில் பட்டு தூகிலுடன் அன்னச்சிறையினை மெல்லன இட்டு வைத்தே. நான் ஆராரோ என்று தாலாட்டு, இன்னும் யார் யாரோ வந்து பாராட்டு. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை
மண்ணில் பிறக்கையிலே
எந்த குழந்தையும் நல்ல குழந்தை
மண்ணில் பிறக்கையிலே
அவர் நல்லவராவது தீயவராவது அன்னை வளர்ப்பினிலே, அன்னை வளர்ப்பினிலே நான் ஆராரோ என்று தாலாட்டு,
இன்னும் யார் யாரோ வந்து பாராட்டு.
இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவில்
தொட்டிலை கட்டி வைத்தே.
அதில் பட்டு தூகிலுடன் அன்னச்சிறையினை மெல்லன இட்டு வைத்தேன். நான் ஆராரோ என்று தாலாட்டு,
இன்னும் யார் யாரோ வந்து
பாராட்டு. இப்படியாக இசை பாடிக்கொண்டு வேலிமலைச்சாரல் அருகாமையில வந்து கொண்டிருக்கும் பொழுது உங்களுடைய இனிமையான குரலோசையாகப்பட்டது எங்களுக்கு கேட்டது. அப்படி உங்களை பார்த்து உங்களுக்கு ஆசை கூறி ஒரு சில விவரம் கேட்கலாம்னு ஆசைப்படுறேன். உங்களை பத்தின விவரம் கேட்க ஆசைப்படலாமா?
சுவாமி, என்னிடத்துல வந்து சில விவரங்களை கேட்கணும் அப்படிங்கிறீங்க. உங்களுக்கு தெரியாத விவரம் எதுவுமே கிடையாது. நடந்தது, நடந்து கொண்டிருப்பது, நடக்க போறது முக்காலமும் அறிந்தவர். ஈரில் பதினாலு உலகமும் சுத்தக்கூடியவர். அது மட்டுமல்ல, கிரேதா, திரேதா, துவாபரம், கலியுகம் அப்படிங்கிற நாலு யுகத்துக்கு செல்லக்கூடியவர். வெள்ளை கடை உடுத்து, வெள்ளை பணி பூண்டு, வெள்ளை கமலத்தில் வீற்றிருப்பால், வெள்ளை அரியாசனத்தை அரசரோடு என்னை சரியாசனம் அமர வைத்த தாயை என சொல்லக்கூடிய கலைமகளின் புத்திரர். எல்லா விவரம் தெரிந்தாலும் என்னிடம் வந்து சில விவரங்களை கேட்கிறீங்க, என் வாயால சொல்லணும், உங்களுடைய செவியால கேட்கணுங்கிறீங்க. கேளுங்கள் சுவாமி. மழை திறந்த வெள்ளம் போல சொல்ல தெரியலைனாலும் என்னுடைய சிற்றறிவு கேட்ட மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன். காரணம் என்னன்னா, கற்றது கைமணளவு, கல்லாதது உலகளவு உற்ற கலைமடந்தை ஓதுகிறான் மெத்தவரும் மந்தையும் கூற வேண்டாம் புலவீரும் எறும்பும் தன் கையால் என்று சொன்னாங்க. ஏன்னா எல்லாம் தெரிஞ்சவங்களும் யாரும் கிடையாது, ஒன்றுமே தெரியாம இருக்கிறவங்களும் யாரும் கிடையாது. ஆனா வந்தவனே அருமையான வாழ்த்து, இது மாதிரி யாருமே வாழ்த்து சொன்னது கிடையாது. ஒரு வித்தியாசமான வாழ்த்து. காரணம் என்னன்னா, உங்களை பா உங்களை மாதிரி பெரியவங்க என்ன சின்ன பிள்ளைங்களை பார்த்தா என்ன சொல்லுவாங்கன்னா, மங்களம் உண்டாகட்டும்னு சொல்லலாம், பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ்க சொல்லலாம். அதே நேரத்துல சாவித்திரியை சந்திச்சீங்க, சாவித்திரியை சந்திச்சா தீர்க்க சுமங்கலி பவ அப்படின்னு ஒரு முறைக்கு மூன்று முறை சொன்னீங்க. சொல்லி ஏனானது சத்யாவுடைய உயிர் ஒரு வருஷத்திலே உயிர் போயிடுச்சு. இருந்தாலும் சாவித்திரி ஏமப்பட்டினம் சென்று தன் புருஷன் உயிரை மீட்டு வந்தா கற்பு தன்மை, கற்பினுடைய தன்மை வெளிப்பட்டது. இது யாராலனா உங்களோட வந்தது. ஆனால் என்னைய பார்த்த உடனே ஒரு வித்தியாசமான வாழ்த்து சொன்னீங்க அப்படின்னா, கல்லும் கரடும் போல, முள்ளும் முரடும் போல, வேறு விறகும் போல, அது மட்டுமல்ல மாசம் பத்து உண்டாகட்டும் அப்படின்னீங்க. அது என்ன சாமி, கல்லும் கரடும் முள்ளும் முரடும் வேறு விறகும் மாசம் பத்து, அது எதுக்காக சொன்னீங்க அப்படிங்கிற விவரத்தை நீங்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன விவரம் கேட்கணும், என்ன பேசணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ பேசுங்க. அதை தொட்டு பேச நான் தயாரா இருக்கேன் சுவாமி.
இப்ப நான் உங்களை பார்த்து வாழ்த்துனேன், அந்த வாழ்த்துனதுக்கு விளக்கம் நீ வந்து கேக்குறீங்க.
கண்டிப்பா விளக்கம் எதையா ஒண்ணு பேசணும்னா அதுக்கு விளக்கம் தெரியாம பேசக்கூடாது.
அப்படியா? இப்ப விளக்கம் கேக்குறீங்க அதானே?
கேட்கிறேன், ஏன்னா நீங்க நீங்க எதுக்காக சொன்னீங்கிறத நான் உங்களை கேட்க கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
இல்லம்மா, இல்ல இந்த இடத்துல விவரம் கேட்க வந்தது யாரு? நான் வந்தேன்.
ஏன் நான் கேட்க கூடாத?
இல்லைங்க,
இல்ல நீங்க தான் கேட்கணும், அப்ப நான் கேட்க கூடாதுன்னு சட்டமா?
அப்படி இல்லைங்க. முதல்ல நான் கேட்டதுக்கு அப்புறம் நீங்க, அதுக்கப்புறம் நீங்க என்ன கேட்கறீங்களோ அதை கேட்க வேண்டியதானே.
இல்ல இல்ல நீங்க என்ன நான் இருங்க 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 நீங்க வந்த உடனே விவரம் கேட்கணும்னு சொன்னீங்க.
ஆரம்பத்திலே நீங்க கேட்டா என்னங்க அர்த்தம்?
நான் என்ன சொன்னேன்? கேளுங்க, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன் அப்படின்ட்டு. ஆனா நான் இப்ப உங்களை என்ன கேட்கிறேன்னா, இது வரைக்கும் யாரும் சொல்லாத வாழ்த்து ஒரு வித்தியாசமா சொல்லிருக்கீங்களே, இது எதுக்காக சொன்னீங்க அப்படிங்கிற காரணத்தை இதை மட்டும் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் என்னை பற்றி என்ன விவரம் வேணுமோ கேளுங்கன்னு தான் உங்களை சொல்றேன் நான்.
அப்படியா?
ஆமா,
விளக்கம் தானம்மா. ஆக கல்லும் கரடும் போல அப்படின்னு, கல்லும் கரடும் போல அப்படின்னா என்ன தவறான வார்த்தையா?
நான் சொல்லலையே அப்படி.
கற்கண்டு பார்த்திருக்கீங்களா?
ஆமா, கரடு முரடா இருக்கும்.
கற்கண்டு பாக்குறதுக்கு எப்படி இருக்கும்? கல்லு போல இருக்கும்.
ஆமா,
அப்ப அந்த கற்கண்டை கடிச்சு சாப்பிட்டு பார்த்தா இனிப்பா இருக்கும்.
அது சுவையா இனிப்பா இருக்கும்.
நீங்க சாப்பிட்டுருக்கீங்களா கற்கண்டு?
கற்கண்டு இனிப்பா தான் சுவாமி சாப்பிட்டுருக்கோம் சுவாமி.
சாப்பிடையில இனிச்சது இல்ல ஏங்க?
சாப்பிடையில இனிக்கதான் செய்யும்.
அப்ப கற்கண்டு பாக்குறதுக்கு கல்லு மாதிரி இருக்கும், கடிச்சு சாப்பிட்டா இனிக்கும். அதான் கல்லும் கரடும் போல நீ வாழ வேண்டும் அப்படின்னு. ரெண்டாவது முள்ளும் முரடும் போல அப்படின்னு. முள்ளும் முரடும் போல அப்படின்னா பலாக்கனி பார்த்திருக்கீங்களா?
பலாப்பழம்.
பலாப்பழம் அது பாக்குறதுக்கு மேல முள்ளு முள்ளா இருக்கும்.
ஆ ஆமா, பலாச்சுளை வந்து சுவையா இருக்கும், இனிப்பா இருக்கும்.
அது உள்ளே இருக்கக்கூடிய அந்த பலா சுளைகள் இருக்கு பாருங்க, எங்க மேல முள்ளா இருக்கும், உள்ள இனிப்பா இருக்கும்.
ஆ சரி.
ஆக முள்ளும் முரடும் போல நீ வாழ வேண்டும் அப்படின்னு.
ஆ சரி.
மூணாவது வேரும் விறகும் போல அப்படின்னு. வேரும் விறகும் போல அப்படின்னா கரும்பு பார்த்திருக்கீங்கல்ல?
ஆமா
கரும்பு பாக்குறதுக்கு கீழே வேறா இருக்கும், மேல விறகு போல இருக்கும்.
ஆமா ஆமா,
அப்பேற்பட்ட அந்த கரும்பை கடிச்சு சாப்பிட்டு பாத்தீங்கன்னா இனிப்பை தரும்.
அது இனிப்பா தான் இருக்கும்.
அது போல வேரும் விறகும் போல நீ வாழ வேண்டும், மாசம் பத்தும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் அப்படின்னு.
அதான மாசம் பத்து.
மாசம் பத்துனா என்ன? கற்பத்தை சம்மந்தப்படுத்தி இதுல சொல்றேனா?
ஐயய்ய, நீங்க ஏன் அந்த இடத்துக்கு போறீங்க? நான் சின்ன பிள்ளை, எனக்கிட்ட போய் இல்லாதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க.
இல்லைங்க, நான் தான் சேர்த்து சொல்றேன்.
மாசம் பத்த ஏன்னா எதை பிரிக்கணும் எதை சேர்க்கணுங்கிறது இருக்கு தமிழ் சொற்கள்ல.
அப்படியா?
ஏன்னா சேர்த்து சொல்றதை சேர்த்து தான் சொல்லணும், பிரிச்சு சொல்றதை பிரிச்சு தான் சொல்லணும். நீங்க மாசம் பத்துனா நான் எதை சுவாமி நினைக்கிறது?
ஏங்க நான் தான் பிரிக்காம சொல்றேன்னா நீங்க ஏதாச்சும் பிரிச்சுக்கிறதா இல்லையா?
அது எப்படி இருங்க.
மாசம் பத்துனா மாசம் பத்து இல்லம்மா.
ஏன்னா பேசும்போதே எதையுமே தெளிவா பேசிடணும்.
அப்படியா?
நான் பாதி சொல்றேன் நீங்க பாதி சொல்லுங்கன்னா அது நல்லா இருக்காது.
ஆ
நீங்க சொல்லும் போதே இதற்குள்ள விளக்கத்தை சொல்லிட்டீங்கன்னா இப்படி தாங்கிறத நான் சின்ன பிள்ளை தெரிஞ்சுக்குவேன்.
ஆ ஒரு விளக்குன்னு ஒண்ணு இருந்தா தூண்டுகோல்னு ஒண்ணு வேணும்.
ஆ கண்டிப்பா தங்க விளக்கா இருந்தாலும் அதுக்கு ஒரு தூண்டுகோல் இருந்தா தான் அது எரிய முடியும். ஆமா.
ஆமா, இப்ப நான் சேர்த்து சொன்னதுனாலதான் நீங்க விளக்கு கேக்குறீங்க.
ஆ
அப்ப இந்த விளக்கு உங்களுக்கு மட்டும் தெரிஞ்சா போதுமா?
ஆ ஊர் மக்களுக்கும் தெரியணும்.
இவங்களுக்கும் தெரியணும்ல.
ஆமா,
அப்ப நீங்க கேட்டதுனால தானே நான் சொல்றேன், அதனால நான் வந்து சேர்த்து சொன்னேன்.
பாத்தீங்களா? அது எது எப்படி சொல்லுங்க?
மாசம்பத்துனா மாசம்பத்து கிடையாது, பிரிக்கணும்.
ஆ
மா சம்பத்து, மா என்றால் மகாலட்சுமி, சம்பத்து என்றால் செல்வங்கள்.
சரி, செல்வங்கள். ஆ
மகாலட்சுமியினுடைய செல்வங்கள் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் அப்படின்னு உங்களை பார்த்து நான் வாழ்த்தினேன்.
ரொம்ப சந்தோஷம்.
இருந்தாலும் கூட விவரம் அதான் வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே,
ஆ என்ன விவரம்?
பண்டி வெளி கற்கண்டு மொழி மாதே,
வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே, வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே மாதே மாதே
பண்டி வெளி கற்கண்டு மொழி மாதே மாதே மாதே.
வண்டு விழி வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே, நீ வாழ்ந்திருக்கும் நாடு சொல் சொல் போலே.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, நாடு மலை காடவில்லை பூமி.
கந்த மலர் என்று முகமாதே,
கந்தமலர்கிறது புகழ் மாதே.
கந்த மலர் கந்த மலர் கந்த மலர் என்று முகமாதே, தந்தை தாய் பெயர் என்ன சொல் சொல் போலே.
தந்தை பெயர் நம்பிராஜன் சுவாமி, தந்தை பெயர் நம்பிராஜன் சுவாமி, தாய் நங்கை மோகினியாள் சுவாமி.
சிற்றூரை பரிபாலனம் செய்யக்கூடிய நம்பிராஜனின் தவப்புதல்வி வள்ளி.
நானே தான் சுவாமி.
வள்ளி என்று பெயர் வர காரணம்
வள்ளிக்கிழங்கு தோண்டி எடுத்த பள்ளத்தில் கண்டெடுத்ததுனால என்னை வள்ளின்னு பேர் வச்சிருக்காங்க.
காரண பெயர். அப்ப கருத்து பெயர் கிடையாதா?
காரண பெயர் கண்டிப்பா உண்டு. கருத்து பெயர் உண்டு, காரண பெயர் உண்டு, உண்மையான பெயர் உண்டு. இது வந்து இயற்பெயர் கிடையாது, இது காரண பெயர் தான்.
அப்படியா? அப்ப கருத்து பெயர் என்ன? கருத்து பெயர் ஒன்று உங்களுக்கு இருக்கு.
இருக்கு சுவாமி.
அப்ப ஒரு பெண்ன்றதுனால உங்களை பார்த்து நான் கேட்கிறேன்.
ஏன்னா இப்ப உங்களுக்கு பேர் இருந்தா ரெண்டு மூணு பேர் இருக்கலாம், ஒரு பேர் தானே ரெண்டு மூணு பேர் இருக்கா?
ம் ரெண்டு மூணு பேர் இருக்கு.
என்னோட பேரு?
வீணாகான பிரியன், கலக பிரியன், நாரதன் அப்படிமா?
சரி. ஆ ஆனா கூப்பிடுறது எப்படி கூப்பிடுறாங்க?
நாரதன் தான் சொல்லுவாங்க.
நாரதன்னு கூப்பிடுறாங்க. அது மாதிரி என்னுடைய உண்மையான பேர் கனகவேங்கை பூங்குரத்தி.
ஆமாங்க ஆமாங்க
அப்படி கூப்பிடாம வள்ளிக்கிழங்கு தோண்டி எடுத்த பள்ளத்துல கண்டெடுத்ததுனால வள்ளின்னு பேர் வச்சு எல்லாரும் வள்ளின்னு கூப்பிடுறாங்க.
ஆமாங்க.
ஆமா,
இப்ப பெண்கள் அடையக்கூடிய பருவங்கள்
அது வந்து ஏழு வகையான பருவங்கள்.
பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெருவை, பேரில்லம் என்று சொல்லக்கூடியது ஏழு வகையான பருவங்கள்.
சரி, ஆமா, அடைஞ்சிட்டேனே சுவாமி.
நீங்க பருவம் அடைஞ்சிட்டீங்களா? பருவம் அடைஞ்சிட்டீங்களா?
ஏன்னா அங்க இப்போ காவலுக்கு வந்தாலே பருவம் அடைஞ்ச பெண்கள் தான் வரணுங்கிறது குல ஆச்சாரம்.
அப்படியா? என்ன பருவம் அடைஞ்சிருக்கீங்க?
ஆமா, மங்கை பருவம்.
மங்கை பருவமா?
ஆமா, பதிமூணு வயசு.
உங்களுக்கு வயசு எத்தனைமா? பதிமூணு வயசா?
ஆமா,
இல்ல, இடைப்பட்ட வயசு தானே உங்களுக்கு.
பனிரெண்டுக்கும் பதிமூணுக்கும் இடைப்பட்ட வயசு.
அப்ப பதிமூணு வயசு ஆனானே உங்களுக்கு வந்து மங்கை பருவம்.
ஆ
அப்ப இடைப்பட்ட வயதுங்கிறீங்களே, அந்த வயதுக்கு பருவம் என்ன?
சரி, ஆ பனிரெண்டுல இருந்து பதிமூணு வரைக்குமே அது மங்கை பருவம் தான்.
அப்ப மங்கை பருவத்திற்கும் மடந்தை பருவத்திற்கும் இடைப்பட்ட பருவமான யுவதி பருவம் தான் நீங்க அடைஞ்சிருக்கக்கூடிய பருவம்.
ஆ சுவாமி, இப்ப முழுமையாக வந்து பதிமூணு வயசு ஆக போகுது.
மங்கை பருவம் கிடையாது.
அப்புறம் மங்கை பருவம் தான் சொல்ல முடியும்.
அதுக்கு நான் ஆறு மாசம் இருக்கும்ல.
ஏ, ஆறு மாசம் யாருக்கு இருக்கு?
பதிமூணு வயசு ஆகுற வரைக்கும் நான் ஆறு மாசம் இருக்கும்லம்மா.
என்ன சுவாமி நீங்க சொல்றீங்க?
ஆமாமா,
எனக்கு தெரியாதது உங்களுக்கு தெரியுமா? எனக்கு ஏன்னா அவங்களுடைய பிறந்த தேதியும் வளர்ப்பும் எப்படின்னா தாய் தகப்பன் சொன்னாதான் நமக்கு தெரியும் நம்ம எப்ப பிறந்தோம் எப்ப வளர்ந்தோம்னு.
கண்டிப்பா.
அப்ப பிறந்தது வந்து நான் எனக்கு தெரியாம எங்க அம்மா அப்பா சொல்லாம உங்களுக்கு எப்படி தெரியாது?
இல்லைங்க, நீங்க பன்னெண்டுல இருந்து பதிமூணு வயசுக்கு உள்ள அப்படி.
பதிமூணு வயசா பதிமூணு பதிமூணு வயசா?
அப்ப இடைப்பட்ட வயது பதிமூணு வயசு தானா? அப்ப இடைப்பட்ட வயது அப்படி நீங்களே.
ஆமா, இடைப்பட்ட வயதுனா இப்ப ஒரு மாசம் ரெண்டு மாசம் அதுக்குள்ள ஒரு பருவம் கிடையாது.
அப்படியா?
இந்த வயசுல இருந்து இந்த வயசு வரைக்கும் இதான் பருவம் அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்கு.
இப்ப பருவமா அடைஞ்சிட்டீங்க.
ஆமா சுவாமி.
என்ன வேலை பாக்குறீங்க?
என்ன சுவாமி?
என்னம்மா வேலை பாக்குறீங்க?
என்ன என்ன எதுக்கு என்ன வேலை பார்க்குறேங்கிறீங்க?
இந்த இடத்துல என்ன வேலை பாக்குறீங்க?
இந்த இடத்துக்கு எதுக்கு வந்திருக்கேங்கிறீங்க கேக்குறீங்களா?
ஆமா ஆமா.
இந்த வேலை பார்க்குறேன்னா நானும் வேலை வைக்க வந்த மாதிரி இல்ல, நான் வந்திருக்கிறது காவலுக்கு வந்திருக்கேன்.
இல்லைங்க, அது ஒரு வேலை தானே.
எது வேலை?
அதுவும் வேலை தானம்மா.
எந்த செய்யும் தொழிலே தெய்வம்னு நினைச்சுக்க காவலுக்கு வந்திருக்கோம்.
அதுவும் ஒரு தொழில். காவல் பாக்குறீங்க. கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல சுவாமி, திருமணம் ஆனா இங்க வர முடியாது.
கல்யாணம் ஆகலையா? உங்களுக்கு கல்யாணம் ஆயிரும்.
திருமணம் ஆகாத கன்னி பெண்கள் தான் இங்க வர முடியும்.
அப்படியா?
ஆமா.
திருமணங்கிறது ஆகல.
ஆ இருங்க இருங்க.
சரி, முடிச்சிட்டீங்க, விடுங்க. ஆ,
திருமணங்கிறது ஆகலைன்னு ஒரு புள்ளி வச்சு பேசுறீங்களே, திருமணம் ஆனாதான் இங்க வர முடியாதுன்னு நான் சொல்றேன்.
அப்படியா?
ஆமா.
அப்ப திருமணம் என்பது என்ன?
ஆ திருமணம் இருந்து
ஒரு ஆண்மகனுக்கு ஒரு பெண்ணாகப்பட்டவள் இல்லறம் என்ற இல்லறத்தை தூங்குவதற்காக கழுத்து கழுத்துல தாலியை வாங்கிட்டு பண்ணுவாங்களே, அது பேர் திருமணம்.
ஆ சரி, அந்த ஆமா அதான் திருமணம்.
அந்த திருமணம் இன்னும் ஆகல.
வேற என்ன திருமணம் இருக்கு?
இல்லைங்க.
ஆ
அதாவது திருமணத்தை வந்து கல்யாணம் சில பேர் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
ஆ ஆ ஆ சரி.
கல்யாணம் என்பது ஒரு பொதுவான ஒரு வார்த்தை. கல்யாணம் என்பது என்ன? ஒரு பொதுவான ஒரு வார்த்தை.
ஆ ஆ
இந்த கிராமங்கள்ல எல்லாம் எந்த சுப நிகழ்ச்சிகள் நடத்தினாலும் அது பேர் வந்து கல்யாணம் தான்.
ஆ சரி.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு குழந்தையாகப்பட்டது பிறக்குதுன்னா முப்பதாவது நாள்ல பண்ணுவாங்க. புண்ணியவாகனம் என்று சொல்லக்கூடிய பெயர் முதல் முதலில் வைக்கக்கூடிய விழாவும் கூட அதுவும் கூட ஒரு வகையான கல்யாணம் அப்படின்னு வைங்களே.
பெயர் சூட்டு விழா.
அப்ப உங்களுக்கு வந்து பேர் வச்சுட்டாங்க.
பேர் வச்சதுனாலதான் நான் வந்து நிக்கிறேன். பேர் இல்லாமலாம் வர முடியாது சுவாமி.